நம்ம ஊர்ல பெண்கள் நடிக்க வர்றது கஷ்டம். நான் ஹரிப்ரோலாம் ஃபேஸ் பண்ணுவோம். ஒரு பெண் கேரக்டர் நம்ம எழுதிட்டாலுமே அதை அடிச்சுட்டு வெங்கட் பிரபு படம் மாதிரி வாய்ஸ் ஒன்லின்னு மாத்திடுவோம். ஏன்னா நம்ம ஊர்ல பெண்கள் நடிக்க வர்றது ரொம்ப கஷ்டம். ஒரு சின்ன மாடலிங் எதுனாலுமே பயப்படுறாங்க. எல்லாத்துலயும் மாடர்னைஸ் ஆயிட்டோம், காஸ்டியூம்ல இருந்து எல்லாமே. ஆனா ஒரு மீடியாக்குள்ள வரணுன்றப்போ ஒரு பயம் இருக்கு நம்ம ஊர் மக்கள்கிட்ட.
சினிமான்றது மனசோட ஒன்றிணைஞ்ச ஒரு விஷயம். சினிமான்றது உண்மைய மிகைப்படுத்தி சொல்றது. அதனால உண்மையாவே சினிமாவை எடுத்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப மிகைப்படுத்தி சொன்னாலும் நல்லா இருக்காது.
பேஷனை செய்யறதே, ஒரு பிடிச்ச விஷயத்தை செய்யறதே வெற்றி நான் நினைக்கிறேன். பெருசா சம்பாரிச்சு பேர் புகழ் வாங்குறத விட நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறதே மிகப்பெரிய ஒரு வெற்றி நான் நினைக்கிறேன்.
அறிவழகன் நடிக்கும் போது நம் சிரிக்கும் போது நம்ம ரஜினி சிரிப்பார்ல, விடுகதையா இந்த வாழ்க்கையில, அதே மாதிரி சிரிச்சாரு. ஸோ அது அது அவர் சிரிக்கும் போது எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஹா ஹா ஹான்னு சாமியே இங்கே வச்சுட்டு கோயிலுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார் ரஜினி. அது மாதிரியே இருந்துச்சு. அது மாதிரி அவங்க அந்த டீ கடைக்காரரு அவருடைய இதுவும் ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு.
ஐயா ரொம்ப அருமையா நடிச்சிருந்தீங்க அறிவழகன் ஐயா. நடிச்ச மாதிரி தெரியல, உங்களுடைய ரியல் கேரக்டரே வந்து பாக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு நல்லா ப்ரொஃபஷனல் ஆக்டர்ஸை மேக்கப்லாம் போட்டு நடிக்க வைக்கிறத விட ரியலா ஒரு இடத்துக்கு ஸ்பாட்ல போயிட்டு அவங்கள வெளியே கொண்டு வரது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ பண்ணிருந்தீங்க. எனக்கு ஒரு சினிமா டேரக்டர் ஞாபகம் வந்துச்சு, புஷ்பானா ஃப்ளவர் நினச்சியா ஃபயர் அப்படின்ட்டு. என்னன்னா டயலாக்ஸ் டெலிவரி ஓகே, அந்த எக்ஸ்பிரஷன்ல கூட அந்த ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
உலகை அழகுபடுத்துவோம் அப்படின்னு. அது ஒரு படைப்பாளிகிட்ட வரக்கூடிய சிந்தனை. அது இப்போ நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்கன்னா, சக்தி பாரதி இன்னும் மேலே வரணும், சக்தி பாரதி இன்னும் மேலே வரணும், ஒரு எளிய இயக்குனர், ஒரு சின்ன ஊர், ஒரு பின்தங்கி ஊர் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு இது குளோபலைசேஷன் வேர்ல்டு. இன்னைக்கு உலகமயமாக்கல் வந்துச்சு. இன்னைக்கு அவர் தோழர் சொன்னது போல ஒரு கேமரா இருந்துச்சுன்னா நீங்க வந்து ஒரு இயக்குனராக வந்துடலாம். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு டீம் இருந்துச்சுன்னா, ஒரு அணி இருந்துச்சுன்னா ஒரு உலகத்தரம் வாய்ந்த படத்தை நம்ம இங்கே தயாரிக்க முடியும். அது வந்து இன்னைக்கு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கிங் சொல்றாங்க. இப்போ கூழாங்கல் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துடைய உற்பத்தி செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. அதை நான் வெளியே சொல்லக்கூடாது, அவ்வளவுதான். ஆனா அந்த படம் இன்னைக்கு உலக அளவில் பேர் பேசப்பட்டிருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இவ்வளவு வெளிப்படையா இவ்வளவு சூப்பரா பேசுறீங்க இங்கே இருக்கிறவங்க. இதை விட உங்களுடைய பேச்சு பா எவ்வளவு பேர் டிஸ்கஷன் பண்ணி ஒரு சின்ன குறும்படத்தை கூட நீங்களா டிஸ்கஷன் பண்ணி இது இப்படி இருக்கும், இப்படி சாப்பிட்டு வைக்கலாம், அந்த மாதிரி வைக்கலாம்னு வச்சாவே இந்த அவரெல்லாம் அண்ணன் நினச்சிருக்காரா, அவரெல்லாம் மணிரத்ன மணிரத்னம் எப்படி ஒரு பாட்டுல சாப்பிட்டா செம்ம, உண்மையில சூப்பர்.
ஆஹ் இப்படியான ஒரு குழுவை, இப்படியான ஒரு மனிதரை சம்பாதித்து வைத்திருக்கிற சக்தி பாரதி வந்து போடுறதுக்குரியவர். மனிதன் வாசிக்கிறான், அவன் வாசிப்பதால் யோசிக்கிறான், யோசிப்பதால் சமூகத்தில் மாற்றத்தை நிகழ்த்துகிறான் அறிஞர் அப்போ தோப்பரம் சொல்லி சொல்லுவார்.
துப்பாக்கி நீட்டோன்னு அவரு இந்த இதெல்லாம் துடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா அந்த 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 பயம். ஆனா இவர் இந்த பாத்திரம் பேசுனீங்க யாருன்னு தெரியல. ஆனா அந்த சினிமா பத்தி எப்படி எடுக்கணும், எப்படி டயலாக் எடுக்கணும், எப்படி பயங்கரமா பேசுறாங்க.
இப்போ நல்ல படைப்பை பார்க்கிற மனிதன் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும். இப்போ அந்த அழகிய வானம் பார்க்கும் பொழுது ஒரு குழந்தை பார்க்குற அந்த படத்தை அப்படின்னா அந்த குழந்தை வந்து அந்த படத்தோட இன்ஸ்பிரஸ் ஆயிடுச்சுன்னா அது பாதி அது வந்து அப்பாட்ட சொல்லும், அப்பா குழாயை திறந்து வைப்பா மூடுங்கப்பான்னு சொல்லும். அல்லது அது போய் மூடும். ஏன்னா குழந்தைகளோட இந்த படம் வந்து குழந்தைகளோட உரையாடக்கூடிய ஒரு படமா இருக்கு.
காலத்திற்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு இயக்குனராக வருவார் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு, நிறைய சொல்றதுக்கும் பேசுறதுக்கும் நிறைய இருக்கு. அவருடைய பர்சனல் எல்லா விஷயங்களும் பேசியிருக்கோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் நிறைய விவாதம் பண்ணியிருக்கோம், சொல்லியிருக்கிறேன் நிறையா. இப்ப நான் கடைசியா சொல்ல வர்றது என்னன்னா, எப்போதுமே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்க டி ராஜேந்தர் படத்தை பாத்தீங்கன்னா எல்லாரும் நடிக்கிறதும் டி ராஜேந்தர் மாதிரியே இருக்கும். அண்ணன் பேரரசோட படத்தை பாத்தீங்கன்னா எல்லாரும் நடிக்கிறதும் பேரரசு மாதிரியே இருக்கும். என்ன இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு தந்தையாக அவர் பேசும்போது தந்தை மட்டும்தான் தெரியணும், அங்க முருகன் தெரியக்கூடாது. அதுக்கான பயிற்சியில வந்து முருகன் இறங்கணும்னு நான் நினைக்கிறேன்.
புதிய முகத்தை நான் இன்னைக்கு பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஹரி. ஏன்னா வித்தின் செகண்டுக்குள்ள அண்ணனா ஃபீல் பண்ணி அடுத்த நிமிஷம் அந்த இடத்துல ஒரு ஹீரோவா நின்று அடுத்த செகண்ட்ல ஒரு வில்லனா மாறி போன யோசிக்கவே இல்லை. நிஜமா அவர் ஒரு ட்ரெண்டிங் இது வச்சிருக்காரு, பண்ணுவாருன்னு நினைச்சேன். வித்தின் செகண்ட்ஸுக்குள்ள அதே மாதிரி அன்புத்துரை சாரோட பையன் சொல்லிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. அந்த இடத்துல முத்தமிழா அவங்க ரொம்ப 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 நல்லா இருந்தது.
காளீஸ்வரனோட தம்பின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே எனக்கு இன்னைக்குதான் தெரியும். ஆஹ் அழகப்பா பல்கலைக்கழகம் ஒரு ஒரு கலாச்சார விழால ரெண்டு பேருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணுச்சு. அது ஒண்ணு வந்து அன்னை காளீஸ்வரன், இன்னொன்னு நான். நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இல்ல இல்ல இந்த இடத்துல சொல்லிக்கணும்லாம் இல்ல, அவரோட நான் பையன் தம்பி யாரி அவனெல்லாம் எனக்கு எப்படி ஒரு ஆக்டிங் அவன்கிட்ட இருந்து இருக்குதுன்றது எனக்கு அவன் ஃபீல்ட்ல இருக்கான். ஒரு ட்ரெண்டிங் சிவகங்கைன்னு ஒரு மிகப்பெரிய யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஆனால் கூட வந்து இந்த மாதிரி ஒரு அந்த அந்த ஒரு தன்மை இருக்குது, நடிக்கிறதுக்குரிய குவாலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் முத்தமிழன் தம்பி அவன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆச்சரியப்படுத்திட்டான். உண்மையிலேயே அது ஆச்சரியப்படுத்திட்டான். சில நேரம் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் யதார்த்தமாலாம் வராது, நீங்க கத்துக் கொடுத்து வர்றது விஷயங்கள்லாம் இல்லை. இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்க வேண்டும், சிவகங்கை வளர வேண்டும். ஆஹ் சக்தி பாரதி போல, அன்பு தம்பி முருகன் போல நிறைய இயக்குநர்கள் உருவாக வேண்டும். அன்னை அவரு அவரையும் சொல்ல மறந்துட்டேன். அவர் அந்த பொண்ணு அந்த பொண்ணெல்லாம் அறிமுகம்னு சொன்னா அது அற்புதமா செஞ்சிருக்கு. எனக்கு வந்த நீங்க போட்ட படங்கள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அதுன்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, அவரு அந்த வயசுல நடக்கிற பிரச்சனை, அதுக்கு அப்பாவோட ஒரு நாகரிகமான ஒரு அறிவுரை.
நீங்க என்னன்னு கூட கேட்டுக்கலன்னு சொல்ல வேண்டாம், என்னன்னு கூட கேட்டுக்கலன்னு விட்டுடலாம், எதுவும் கூட கேட்டுக்கல, கேட்டுக்க வேண்டியதில்லை. குழந்தைகள் எப்போதும் வந்து எல்லா விஷயங்களையும் அவர்கள் அடிபட்டு தான் வரணும்.
அந்த குழந்தையோட நான் நினைச்சேன் காலேஜ் கிளம்பி அந்த டீ கொடுத்துட்டு முடிக்க போறாலும் முடிக்க போறீங்களோன்னு நினைச்சேன். இல்ல, அடுத்த ஸ்ட்ரீட்ல வர்றதோட கூட அந்த ஓ அந்த குழந்தைக்கான ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சாச்சு, அவ்வளவுதான். அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ரொம்ப ரொம்ப அருமையா அந்த பூசாரியா இருந்தவங்கெல்லாம் அந்த சைட் வியூல எல்லாம் பாக்குறதுக்கே பேசல, ஆனா ஏதோ ஒரு விஷயத்த இப்படிதான் சொல்ல போறாரு அப்படிங்கிறது ரொம்ப அருமை. ஒரு நல்ல அருமையான படைப்பு அரங்கமா பாரதி இசை மண்டலம் கல்வி குழு அந்த இசை நடத்திட்டு இருக்கிறது. இந்த ஒரு இடத்துக்கு வர்ற இந்த ஆட்கள் இன்னும் பரந்துபட்ட உலகத்துல ரொம்ப பெருசா விரிந்து நிற்க
ஆனா நிச்சயமா விடவே மாட்டோம். அது நம்ம மக்கள் எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றீங்க, என்கரேஜ் பண்றீங்க, பாராட்டுறீங்க, வாழ்த்துறீங்க, உங்க ஆசீர்வாதங்கள்லாம் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னுடைய இதெல்லாம் என்னன்னா, அவர் சினிமா மேல அதிகமா அன்பு கொண்டவர் முருகன். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை அவர் தாங்கி இருக்கிறாரு.
இங்க என்ன இருக்குதோ, இங்க என்ன கிடைக்குதோ அதை வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. அதுல குறைகள் இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதை தாண்டி அது ஒரு அறம் இருக்கு, அதுல வந்து ஒரு ஒரு போராட்டம் இருக்குது. அந்த போராட்டத்தையும் அந்த அறத்தையும் நான் மதிக்கிறேன். ஆஹ் எனக்கு அவரோட சேர்ந்து வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கு.
சிவகங்கை மண் எவ்வளவு பெரிய வரலாற்று பதிவு மிக்க மண்ணோ அதே மாதிரி புதிய வரலாறுகள் படைக்க வருங்கால இளம் தலைமுறையினர் ரொம்ப சிறப்பா இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இடமா அதுக்கான மையப்புள்ளியா இதை பாக்குறேன்.